ஜவ்வாது மலை மூலிகை வேர் அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடியது. கடன் பிரச்சனைகளிலிருந்து நம்மளை முற்றிலுமாக விடுவித்து சகல செல்வங்களையும் லட்சுமி கடாட்சத்தையும் தரக்கூடிய மூலிகை வேர். இந்த வேர் நம் வீட்டில் இருந்தால் சகல செல்வங்களும் வந்து சேரும், சகல சௌபாக்கியம் கிடைக்கும், கடன் தொல்லையிலிருந்து முழுமையாக நம்மை விடுவிக்கும். 300 ரூபாய் பூஜை செய்து எடுக்கப்பட்ட ஜவ்வாது மலை மூலிகை வேர். இதை வைத்து பூஜித்து பாருங்கள். உண்மையிலேயே இது ஒரு அபூர்வ மூலிகை. மிக மிக சிறப்பு வாய்ந்த இந்த மூலிகை வேர் குறிப்பிட்ட காலம் மட்டுமே கிடைக்கும். இது நமது நிலை வாசலில் தலைவாசலில் கட்டி வைக்கின்ற போது நமக்கு சகல.